அந்த காருங்கிற கதாபாத்திரம் ஒரு கேள்விக்குறியாவே இப்பவும் சந்தேகமாவே இருக்கு. ஆம், அந்த பொண்ணுங்க விசாரணைக்கு ஒத்துழைக்கிறேன்னு சொன்னது உண்மைதானே?
ஆமா மேடம்.
அவங்க இப்ப எங்க இருக்காங்க?
தேடும் கண்கள் தேடி தேண்டும் தேடல் தீரவில்லை. காணும் வண்ணம் கண்டு பிடித்தும் இருளோ மாறவில்லை. யமுனா நதியில் தீர்த்தமாடி மதுராபுரியில் மாலை சூடி காதல் வளர்த்தேன் பொழுதெல்லாம் என் கண்ணன் நுழைந்தான் கனவெல்லாம். தேடும் கண்கள் தேடி தேண்டும் தேடல் தீரவில்லை. காணும் வண்ணம் கண்டு பிடித்தும் இருளோ மாறவில்லை. கோபியர்கள் மனதில் காதல் வர செய்யும் கண்ணன் ஒரு கலைஞன். காத்திருந்து கரையும் காதல் தவம் புரியும் ராதை கென்றும் தலைவன். ஒரு பார்வை பார்த்து போன நொடியை மனம் மறக்குமோ? மறு பார்வை நானும் பார்க்க ஒரு நாள் வாய்த்தால் சுகம்.
கண்ணுக்குள்ளே ஆசை விதை கர்ப்பம் கொண்டு உருளுது. கண்ணன் வந்தால் என்ன, காதல் தந்தால் என்ன, ராதை கண்ணங்களை காயம் செய்தால் என்ன? தேடும் கண்கள் தேடி தேண்டும் தேடல் தீரவில்லை. காணும் வண்ணம் கண்டு பிடித்தும் இருளோ மாறவில்லை. வானின் வண்ணம் ஒரு நாள், மேக வண்ணம் ஒரு நாள் காட்டி நெஞ்சை பறித்தாள். வெண்ணெய் கிண்ணம் போல சின்ன சின்ன சிரித்தாள் என்னை திருடி குடித்தான். குழலோசை கேட்கும் திசையில் உள்ளம் தினமோடுதே. ஏமாற்றம் மீதமின்றி கண்ணீர் கண்கள் சூடுதே. அணையிட்ட அன்பு நதி அணைகளை உடைக்குது. உன்னை காணாமலே உயிரும் தீயானதே. உன்னை சேராமலே உடலும் நோயானதே. சரி சரி கரி கம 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 பம பத ரி கரி கம கம பம பம பத பத ரி கரி கரி சனி த ரி ச ரி சனி த ப சனி சனி த ப ம ப த நி ரி ச ரி சனி த ப சனி சனி த ப ம த ப த ப ம கரி க ம ப சரி சரி ரி க ரி க ம க ச ச ரி த நி த ப நி த ப த ப த ப த. தேடும் கண்கள் தேடி தேண்டும் தேடல் தீரவில்லை. காணும் வண்ணம் கண்டு பிடித்தும் இருளோ மாறவில்லை.
சீக்கிரம் வாங்க சார்.
அவங்களுக்கு எவ்வளவு திமிரு! போலீஸ்காரங்கன்னா தனி சட்டமா?
அந்த பொம்பளை டிஜி உள்ள இருக்காங்களா? இன்னும் வரல சார். அவங்களுக்கு என்ன பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன். வாங்கயா.
இன்னைக்கு அந்த பொண்ணுங்களை டார்ச்சர் பண்ண விட மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, நடக்கிறத பாப்போம்.
இதோ அவங்க வந்துட்டாங்க சார்.
யாரையும் உள்ள விடாதீங்க.
Yes madam. யோ, யாரையும் உள்ள விடாதயா.
Yes sir.
நீங்க இல்லையா? கூப்பிடியா ஹோம் மினிஸ்டரை.
எம்எல்ஏ முத்தையா பேசுகிறேன். மினிஸ்டர் கனெக்ஷன் கொடு.
உங்களெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு வெளியில ஒரு பெரிய படையை காத்துட்டு இருக்கு. அவங்களால உங்களெல்லாம் காப்பாத்த முடியாது. ஒருவேளை நீங்க தப்பு செஞ்சிருந்தீங்கன்னா.
இல்ல, நாங்க எந்த தப்பும் பண்ணல மேடம்.
அப்புறம் எதுக்கு உங்க முகத்துல எல்லாம் எவ்வளவு பயம்? பயந்துட்டியா? இப்படி தள்ளி வாடி. உன்னை பார்த்தா நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு மாதிரி தெரியுது. டிஸ்கோதேக்கு போய் கூத்தடிக்கவும் மதுவும் போதை மருந்தும் உபயோகிக்கவும் உனக்கு யாரடி சொல்லி கொடுத்தா? இவளுங்களா? இல்ல கொலை செய்யப்பட்டு இறந்தாலே அந்த பொண்ணா?
நாங்க ஸ்டேஷன்ல தான் சார் நிக்கிறோம். வாங்க.
போலீஸே ஏமாத்த பாக்குறியா நீ? விவேக்கோட காரு உனக்கு தெரியும்ல, அதோட கதைய ஒரு வரி கூட விடாம இப்ப நீ என்கிட்ட சொல்ற.
எனக்கு ஒன்றும் தெரியாது மேடம்.
ஆனா எனக்கு தெரியும், விவேக்கோட காரு அவன் வீட்டு போர்டிகோல இருந்து காணாம போன அந்த ராத்திரி அந்த கார் வீட்டுக்கு வரவே இல்லை. என்ன சரிதானே?
இல்லை மேடம்.
ரகு சந்திரபாஸ்.
Yes madam.
ம்,
இத பாரு, இது யாரோட சிக்னேச்சர் சொல்லுடா.
விவேக்கோட. விவேக்கோடது சார்.
இந்த அட்ரஸ்?
அதுவும் விவேக்கோடது சார்.
இந்த கார் நம்பர் அவரோட தானே?
ஆ ஆமாம் சார்.
ம்,
அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி ஆனதும் பைபாஸ்ல நீங்க குடிச்சிட்டு கார் டிரைவ் பண்ணதுக்கு போலீஸ் போட்ட கேஸோட ரெஜிஸ்டர் புக்குடா இது. சொல்லு, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
சொல்லுடா, கேக்குறாங்கல்ல, சொல்லு.
மேடம், இவங்க தான் எல்லா ப்ராப்ளத்துக்கும் காரணம்.
அடுத்ததா கதையை நீங்க சொன்ன போதும்.
மெதுவாடி. ஏய் ஏய் சமீரா, என்னது? என்ன பண்ற நீ? என்னடி பண்ற?
What the hell are you doing, Samira? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு? ஐயோ, என் car போச்சு.
Don't worry Vivek, இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. ஜஸ்ட் அன் ஆக்சிடென்ட், அதனால கார் ஏரியில விழுந்துடுச்சு. That's all.
What stupid you are talking? ஏரியில என் காரை தள்ளி விட போறியா?
எஸ், காரை மட்டும் இல்ல, இந்த டெட் பாடியும் காருக்குள்ள வச்சு.
உன்னோட இந்த பழைய காருக்கு என்ன விலையோ அதை நான் கொடுத்துறேன்.
ஏய், உன் பணத்தை காட்டி நான் விலை பேசாத, தொலைச்சிருவேன் உன்னை.
கூல் டவுன் விவேக், அவ சொன்னது தப்பா எடுத்துக்காத. ஓகே,
நாம இப்படி பண்றது தவிர வேற வழியே இல்ல விவேக்.
நாம எல்லாரும் மாட்டிக்குவோம்.
Vivek, listen, Sameera is right. இது தவிர நமக்கு வேற வழியே இல்ல. நாம இதை பண்ணலனா எல்லாரும் மாட்டிக்குவோம். ப்ளீஸ், நான் சொல்றத கேளு.
hurry up guys, come on Linda.
சீக்கிரம் சீக்கிரம் பாத்து.
Linda, open the door.
இறந்து போனது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது மேடம்.
எல்லா விஷயத்தையும் அப்பவே போலீஸ் கிட்ட சொல்லலாம்னு நான் சொன்னேன் மேடம்.
எதையும் வேணும்னு செய்யல, மன்னிச்சிடுங்க மேடம்.
ப்ளீஸ் மேடம், எங்களை காப்பாத்துங்க. வீட்டுல விஷயம் தெரிஞ்சா எங்களை கொன்னே போட்டுருவாங்க.
உங்க அதிர்ஷ்டம், இறந்து போனவங்களை பத்தி இது வரைக்கும் எந்த என்கொயரியும் வரல. மேன் மிஸ்ஸிங் கேஸ் ரெஜிஸ்டரும் பண்ணல. அதனால இப்போதைக்கு நான் இந்த கேஸை ப்ரொசீட் பண்றதா இல்ல. But one condition, you all have to surrender your passports. யாராவது இந்த கேஸ் சம்பந்தமா பிளாக்மெயில் பண்ண முயற்சியோ போன்லயோ நேரடியாவோ மிரட்டல் விட்டுருக்காங்களா?
இல்ல மேடம்.
ம், வெவ்வேறான சூழ்நிலையா இருந்தாலும் உங்க கூட இருந்த நாலு பேர் இன்னைக்கு உயிரோட இல்ல. அதனால நீங்க ஜாக்கிரதையா இருங்க. இவங்க கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு விட்டுடுங்க. லோக்கல் கார்டியனோட ஜாமீன்ல விட்டா போதும். ம்
எஸ் மேடம். வாடா.
ம்.